வணக்கம். பார்ப்பனிய எதிர்ப்பு, ஹிந்தி சமஸ்கிருத எதிர்ப்பு, இதை ஒரு கொள்கையாகவே கொண்ட மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு காலூன்றுவது என்பது எளிதானது அல்ல என்பது RSSக்கு தெரியும். இதற்காக நூறு வருடங்களாக பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறார்கள். துவக்க நிலையில் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், விவேகானந்தர் நினைவு மண்டபம், அதே மாதிரி விவேகானந்தா கேந்திரம், இது ரெண்டையும் கன்னியாகுமரியில் இவங்க நிறுவுறாங்க. இதன் மூலம் தமிழ்நாட்டில் மெல்ல உள்ள நுழையலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது போதிய பலனை கொடுக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் நடந்த ஒரு சம்பவம், மீனாட்சிபுரத்தில் ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான தலித் மக்கள் சாதி ஒடுக்குமுறையின் காரணமாக அவர்கள் இஸ்லாமியர்களாக மதம் மாறுகிறார்கள். இதை வந்து இந்து முன்னணி கையில் எடுக்குது. இந்த சம்பவத்தை கையில் எடுத்து இங்கே இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இது போன்ற பிரச்சாரங்களின் மூலமாக தென் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதுவும் மிகப்பெரிய அளவில் பலன் கொடுத்ததா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. அப்போ தொடர்ந்து அடுத்த கட்டமாக போயாகணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மண்டைக்காடு என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு கலவரத்தை திட்டமிட்டு நடத்துவதற்கு RSS முயற்சி செய்கிறது. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிறிஸ்தவ மீனவர்கள் இந்து பெண்களை மானபங்கப்படுத்தினார்கள் என்கிற வதந்தியை RSS சங்க பரிவார கும்பல் அங்கே வந்து கிளப்பி விடுறாங்க. அதன் மூலமாக மண்டைக்காட்டு கலவரம் கடுமையாக வெடிக்கிறது. அதுவும் ஓரளவுக்கு அவங்களுக்கு RSSக்கு அந்த இடங்களில் வேரூன்றுவதற்கு சப்போர்ட் பண்ணுது. இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கோவையில் தடம் பதிக்கிறாங்க. கோவையில் எப்படி ஆண்டனி செல்வராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை ஒரு அதிகாரி, இவருடைய பேரில் இருக்கக்கூடிய ஆண்டனியை தூக்கிடுறாங்க. செல்வராஜ், அப்போ செல்வராஜ்னா இந்து காவல்துறை அதிகாரி, காவல காவலாளர், இவரை வந்து இஸ்லாமியர்கள் வந்து படுகொலை செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தியை வந்து அங்கே பரப்புறாங்க. இதன் மூலம் கோவையில் ஒரு பதட்டத்தை உருவாக்குறாங்க. மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. கோவையிலையும் RSS மெல்ல நுழைய ஆரம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து நீங்கள் சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூரில் நீங்கள் சமீபத்தில் லாவண்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்கிறார். உடனே இங்கே இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன சொல்றான் அப்படின்னா, கட்டாய மதமாற்றத்தினால்தான் லாவண்யா தற்கொலை செய்தார் என்கிற ஒரு மிகப்பெரிய பொய்யை அவன் கட்டவிழ்த்து விடுகிறான். அது மட்டுமல்ல, இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் ராமர் கோயில் திறப்பு விழா, இதையொட்டி நிர்மலா சீதாராமனும் RSS காரராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருந்தே சொல்றாங்க, இந்துக்களுக்கு கோயிலில் வழிபாடுவதற்கு அல்லது கோயிலுக்குள்ள வந்து அவங்க இது பண்றதுக்கு, அவங்களுக்கு கோயில் வழிபாடு நடத்துறதுக்கு கூட அவங்களுக்கு அனுமதி இல்லை, அந்த மாதிரியான கட்டத்தில் இருக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து RSS ஒரு நூறு வருடமாக தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பெருமளவில் அவர்களுக்கு கை கொடுத்திருக்கிறதா என்றால் அதிகாரத்தில் வந்து உட்கார்ற அளவிற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை.
அப்போ இதை தொடர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. அதனுடைய நவீன வடிவம் தான் நீங்கள் காசியில் தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிற ஒன்று மோடி ஒரு திட்டம், RSS மோடியினுடைய திட்டம். ஆனால் அது இன்றைக்கு அம்பலப்பட்டு விட்டது. காசி தமிழ் சங்கத்தில் நின்றுட்டே ஒரு பாஜகவினுடைய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி சமஸ்கிருதத்தையோ ஹிந்தியோ, சமஸ்கிருதத்தை விட்டுருங்க, இந்தியை நீங்கள் வந்து கட்டாய பாடமாக எடுத்துக்கலன்னா தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் படிக்கிறதுக்கான காசு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னோம். அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிஞ்சிருச்சு, டேய் உன் திட்டம் என்னடா அப்படின்னு புரிஞ்சிருச்சு. அடுத்தது பார்த்தா கம்பன் சபைகளை கையகப்படுத்துவது. அதுக்கு ஆர் என் ரவி அங்கங்கெல்லாம் ஓடிட்டு இருக்காரு. கம்பன் சபைகள் எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு RSS அதை கையில் எடுத்திருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல புதிதாக RSS வந்து ரெண்டு மூணு பேரை களமிறக்கி இருக்கிறது. அதில் ஒருத்தர் தான் நம்முடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவியாக இருக்கக்கூடிய லதா ரஜினிகாந்த். அவங்க ஒரு தினத்திற்கு முன்பு கோவையில் ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய பெயர் பாரத் சேவா சங்கம். இந்த பெயரை கேட்டாலே நமக்கெல்லாம் சிரிப்பு வரும் இல்லையா? இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சேவா என்கிற பெயரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்தியாவில் ஏதாவது சேவையை செஞ்சிருக்கிறதா? RSS ஏதாவது இந்திய மக்களுக்கு செய்த ஒரு சேவையை மட்டும் ஆர்எஸ்எஸ்காரன் சொல்லட்டும், நம்ம மீதி விஷயங்களை பார்த்துக்கலாம். இப்போ எமர்ஜென்சியில் நாங்கள் வந்து அப்படி இப்படின்னு சொன்னால், எமர்ஜென்சியில் பாஜகவினுடைய சாரி ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேவரஸ் இந்திரா காந்தி அவர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார். அதை நம்ம சொல்லி ஆகணும், கூடுதலாக இதில் சொல்லி ஆகணும், சரியா? சரி, இப்போ பாரத் சேவா சங்கம் அப்படிங்கிற ஒன்றை லதா ரஜினிகாந்த் கோவையில் ஆரம்பிக்கிறாங்க. கோவை இன்றைக்கு எப்படிப்பட்டதாக இருக்குன்னு தெரியும் நமக்கு. ஒரு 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 பதட்டம் நிறைந்த பகுதியாகத்தான் இருக்குது. RSS எந்த இடத்துலலாம் ஆழமாக வேரூன்றுகிறதோ அந்த இடத்துலலாம் பதட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். இந்த இடத்துல இவங்க ஒரு அமைப்பை ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் நமக்கு எல்லாரும் தெரியும். ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கம் என்ன? அவர்களுடைய தலைவர்கள் என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள்? இந்தியாவில் வந்துட்டு கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், அதற்கப்புறம் கம்யூனிஸ்டுகள், இவர்கள் எல்லாரும் மிகப்பெரிய எதிரிகள் இப்படிங்கிற சித்தாந்தத்தோடு தானே அவங்க உள்ள வர்றாங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு ஒரு சேவாங்கிற பேரில் ஒரு அமைப்பை ஆரம்பித்தால் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய பதட்டம் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதற்கு லதா ரஜினிகாந்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவரும் கடந்த பல காலங்களாக ஆர்எஸ்எஸ்க்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் என்று தெரியும். இது ஒரு புறம் இருக்க, ரஜினிகாந்த் போதா குறைக்கு ஒரு ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பிரதமர் மோடி ஒரு போராளி என்று சொல்கிறார். இப்போ நமக்கு போராளினா நம்ம எல்லாம் படித்தது நமக்கு நல்லா தெரியும். ஒன்று, பகத்சிங் மிகப்பெரிய போராளி இல்லையா? தூக்கு மேடை கொண்டு போகும்போது தன்னுடைய கடைசி ஆசையை நான் நான் என் மண்ணை, என்னுடைய இந்திய நாட்டினுடைய மண்ணை பார்த்துட்டு சாகணும் அப்படின்னு சொன்ன மகத்தான போராளி. இப்போ செகுவேரா இல்லையா, உலக மக்கள் அனைவருடைய விடுதலைக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருந்து கடைசியில் மிகப்பெரிய அளவில் வீரமரணம் அடைந்த மனிதர் சேகுவேரா. சேகுவேரானா ஒரு மிகப்பெரிய போராளி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மதக்கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பகுதிக்கு நீங்கள் தயவு செஞ்சு போயிடாதீங்க, போனால் உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஒருத்தருக்கு வந்து பெரிய தலைவர்களெல்லாம் வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி அந்த மனிதர் அந்த கலவரம் நடந்த இடத்திற்கு செல்கிறார். அவருடைய பெயர் என்ன தெரியுமா? மகாத்மா காந்தி. அவர் வந்து மிகப்பெரிய போராளி. இவர்களெல்லாம் போராளி. ஆனால் மோடியை ரஜினிகாந்த் சொல்கிறார் போராளி என்று. ஒரு பக்கம் RSS பல நூறு வருஷமாக இங்கே வர்றதுக்கு பல்வேறு திட்டங்களை எடுத்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியை நிறைவேற்றுவதற்கு லதா ரஜினிகாந்த் கோவையில் போய் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறாங்க. மறுபுறம் ரஜினிகாந்த் போராளின்னு சொல்கிறார். அப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கலனாலும் RSS பாஜகவிற்காக நான் தொடர்ந்து செயல்படுவேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சரி, ஆனால் நீங்கள் போராளின்னு சொன்னதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன் தெரியுமா? ஒரு வருடத்திற்கும் அதிகமாக விவசாயிகள் மோடியினுடைய வாசலுக்கு முன்னால் போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் விவசாய போராட்ட பிரதிநிதிகளை சந்திப்பதற்கு துணிச்சலற்றவர்களாக இருந்தவர்தான் இன்றைய நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி. மணிப்பூர் எத்தனை காலமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களை பார்த்து ஒரு ஆறுதல் சொல்வதற்கு கூட துணிச்சல் இல்லாத நபராக, மணிப்பூருக்கு செல்வதற்கு பயப்படுபவராக இருப்பவர்தான் இன்றைய நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி. நரேந்திர மோடியினுடைய வீட்டு வாசலில் RSS காரங்களால் எங்களுக்கு மிகப்பெரிய பாலியல் பிரச்சனைகள் இருக்கிறது, அவனுங்க வந்து எக்கச்சக்கமான பாலியல் வன்முறைகளை எனக்கு எங்களுக்கு எதிராக நடத்தியிருக்கிறார்கள், எங்களுக்கு நீதியை பெற்று தாருங்கள் என்று மோடியை பார்த்து இந்தியாவிற்கு பெருமை தேடி வந்த மல்யுத்த வீராங்கனைகள் பல மாதங்களாக போராட்டம் நடத்திய போது கூட அவர்களை நேருக்கு நேராக சந்திப்பதற்கு துணிச்சலற்றவர்களாக இருந்தவர் தான் நரேந்திர மோடி. இப்போ சமீபத்தில் பெஹல்காமில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினார்கள். இந்த தாக்குதலுக்கு பிறகு அங்கு பாதிக்கப்பட்ட மக்களையோ, பாதிப்பு நடந்த இடத்தையோ, அதில் இறந்து போனவர்களுடைய உறவினர்களையோ சந்திப்பதற்கு துணிச்சலற்றவராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. சந்திக்கும் போது யாராவது ஒருத்தர் ஏன்ப்பா எங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கலன்னு முகத்தை பார்த்து கேட்டால் என்னவாகும்? அதனால் மிகப்பெரிய அளவில் பயந்து இருக்கக்கூடிய நபராக மோடி இருக்கிறார் என்பதற்கு இதுவே போதுமான ஆதாரங்கள். ஆனால் நீங்கள் சொல்கிறீர்கள் மோடியை போராளி என்று. இப்போ நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து இங்கே ஆர்எஸ்எஸ்ஐ வளர்ப்பதற்கு ஏதாவது உதவிகளை செய்கிறீங்கன்னா செய்யுங்க. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவில் இதுபோன்ற ஆட்சி அதிகாரம் நடந்து கொண்டிருக்கும் போது, மக்கள் விரோத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது, அதற்கு ஆதரவாளர்களாக லதா ரஜினிகாந்தும் ரஜினிகாந்தும் செயல்பட்டார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். அதை நினைவில் வைத்துக் கொண்டால் நல்லது. நூறு வருடம் அல்ல, கன்னியாகுமரி வழியோ கோவை வழியோ எந்த வழியாக RSS நுழைய முயற்சி செய்தாலும் அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் மூடு விழா நடத்துவார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.